Hi friends, எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகின்ற ஆடிப்பூரத்தின் சிறப்புகளை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆடிப்பூரம் என்றாலே அம்மனுக்கு வளைகாப்பு. அதாவது நம்மையெல்லாம் சுமந்து பெற்ற தாய்க்கும் வளைகாப்பு நடந்திருக்கிறது. அதே மாதிரி இந்த உலகத்தையும் சுமந்து பெற்று இன்றளவும் சுமந்து நிற்கின்ற நம் அன்னைக்கும் வளைகாப்பு நடத்தி பார்த்தார்கள் நம் முன்னோர்கள். ஆடி மாதத்தில் ஆடிப்பூர நட்சத்திரத்தில்தான் ஸ்ரீ ஆண்டாள், மீனாட்சி, உமாதேவி எல்லோரும் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடிப்பூரத்தன்று எல்லா கோவில்களிலும் அம்மனுக்கு வளைகாப்பு, விசேஷ அலங்கார அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் தீர நாம் வந்து அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு வளையல் சாத்தி விட்டு வரலாம். அங்கும் வந்து மறுநாள் அல்லது அடுத்த மறுநாள் வந்து நமக்கும் வளையல் கொடுப்பார்கள். இந்த வளையல் சாத்தினால் நம்முடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு அகலும் என்று சொல்வார்கள். கோவிலில் கொடுக்கும் வளையல்களை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். நாம் அணிந்து கொண்டால் துர்சக்திகள் நம்மை விட்டு அகலும் என்று சொல்வார்கள். முக்கியமாக ஆடிப்பூரத்தன்று ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பத்து நாள் உற்சவம் நடக்கும். அந்த நாளில் நாமும் வந்து வீட்டிலோ அல்லது கோவிலுக்கோ சென்று நாம் வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் நம்மை விட்டு அகலும். பன்னிரண்டு ஆழ்வார்களில் முதன்மையானவர் ஸ்ரீ ஆண்டாள். ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையையும் திருநாச்சியார் திருமொழியையும் நாம் வந்து அந்த தினத்தில் படிக்கலாம். அப்படி படித்தால் நம்முடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு அகலும். ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி திருப்பாவை படித்து பாருங்கள். எளிமையாக தான் தூய தமிழில் இருக்கும். பிறகு நமக்கு தெரிந்த அம்பிகை பாடல்களை பாடலாம். நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம். பிறகு கனகதாரா சோஸ்திரம், அதுக்கப்புறம் அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், நமக்கு என்ன சொல்ல முடியுமோ அன்றைக்கி நாம் வந்து படிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், இல்லை என்றால் பரவாயில்லை. நாம் வந்து எளிமையான பால் பழங்களை எடுத்துக்கொண்டு நாம் வந்து நெய்வேத்தியமாக பால் பழங்களை கூட வைக்கலாம். அல்லது அன்றைக்கு நம் வீட்டில் வளைகாப்புக்கு செய்வார்கள் பார்த்தீங்களா, ஏழு வகை சாதம், ஐந்து வகை சாதம், அந்த மாதிரி சித்திரான்னங்கள் கூட நாம் வந்து அன்றைக்கு செய்து வைக்கலாம். அன்றைக்கு நாம் அம்பிகை படம் இருந்தாலோ அம்பாள் படம் இருந்தாலோ துடைத்து விட்டு மஞ்சள் சந்தனம் போட்டுட்டு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு நாம் வந்து அந்த படத்திற்கு கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வளையல் மாலை வீட்டிலேயே நாம் வந்து சாற்றலாம்.
மகாலட்சுமியின் அவதாரம் தானே ஸ்ரீ ஆண்டாள். அதே மாதிரி உமாதேவியின் அவதாரமான பார்வதி தேவி ஸ்ரீ மீனாட்சி. அதனால் நாம் வந்து எந்த படம் இருந்தாலும் துடைத்து விட்டு பூக்களால் அலங்காரம் செய்து வைக்கலாம். அன்றைக்கு நாம் வந்து எளிமையான பிரசாதங்கள் செய்து வைத்துவிட்டு தூபதீபம் காட்டி அன்று மாலையை நாம் வந்து பூஜையை முடித்துவிட்டு பிறகு விரதம் இருப்பவர்கள் சாப்பிடலாம். ஆடிப்பூரம் என்றைக்கு வருது என்று பார்த்தோமானால் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆனால் பூர நட்சத்திரம் இருபத்தேழு மாலை ஆறு ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு தொடங்கி இருபத்தெட்டு இரு எட்டு மணி வரை உள்ளது. முக்கியமாக அன்றைய நாளில் திருமண தடை அகலவும் பிறகு குழந்தை பாக்கியத்திற்காகவும் விரதமிருந்து வழிபடுவார்கள். சூரிய உதயத்தில் வருகின்ற நாளைத்தான் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் நாம் வந்து இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நாம் வந்து அன்றைக்கு பூஜையை மேற்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங்.